அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஞானியின் கண்களுக்கு அனைவரும் ஜீவர் முக்தர்களாக தெரிவார்கள் எனில் அவர்களிடம் கருணை என்பது மற்றவர்களிடம் காட்ட முடியுமா? ஏன்னா ஜீவன் முக்தனுக்கு கருணை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவன் எல்லாம் வல்லம் பெற்றவன், அவனுக்கு போய் நம்ம கருணை எப்படி காட்ட முடியும்? அப்ப எல்லோரும் ஜீவன் முக்தர்களாக தான் அவர் கண்களுக்கு தெரியும் போது கருணை அப்படிங்கிற ஒரு கான்செப்டே இல்லாமல் அழிந்து போக வாய்ப்பு இருக்கிறது அல்லவா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்வி வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு குரு இருக்கிறார், நமக்கு போதித்த ஒரு குரு இருக்கிறார். அந்த குருவுக்கு வந்து ஒரு காலில் அடிபட்டிருக்கோ ஒரு காய்ச்சலோ வந்துச்சுன்னா அவர் ஜீவன் முக்தர், அவர் ஞானி அப்படின்னு சொல்லிட்டு சிஷ்ய புள்ள ஆஹா பாத்துக்குருவாரு அப்படின்னு போகமாட்டான். அவருக்கு நான் பணிவிடை செய்துதான் அவர் வந்து முன்னேற வேண்டும், ஆரோக்கியம் பெற வேண்டும், எந்த தகுதியும் கிடையாது. ஆனால் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததற்காக, என்னை நான் கழுவிக்கொள்வதற்காக அந்த சிஷ்யன் என்ன பண்ணுவான்? பணிவிடை செய்வான். அப்போ அது கருணை தானே, பணிவிடை செய்யறான் அங்க பேச்சே தானே, பணிவிடை செய்யாமல் போயிடுவான், கஷ்டப்படுறவன் ஜீவன் முக்தன்று ஓடி போயிடுவான் அப்படிங்கிறதான அந்த கேள்வி. ஸோ அந்த ஜீவன் முக்தர்களாக பார்க்கும்போது அப்படி ஒரு லவ் வரும். ஒரு குரு பகவானுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா அப்படி ஒரு ஃபீலோட அதை ஹெல்ப் பண்ணுவான். நான் ஹெல்ப் பண்ணி அவருக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை. கண்ணனுக்கு தலைவலி அப்படின்னு வந்தது. அப்ப கண்ணனுக்கு தலைவலி வந்த உடனே துடிக்கிறா ருக்மணி, துடிக்கிறா சத்தியமாமா துடிக்கிறா. அப்ப கண்ணன் வந்து அந்த வைத்தியம் வர்றான், இந்த வைத்தியம் வர்றான், தலைவலி போகல, துடிக்கிறாங்க. அப்போ உடனே கண்ணன் சொல்றான், என் தலைவலி போக்க வேண்டும் என்றால் யாராவது ஒருவர் கால் பாதத்தை எடுத்து என் தலையிலே வைக்க வேண்டும், அப்போது தலைவலி போயிடும் அப்படின்னு சொன்னவொடனே ருக்மணி அரண்டுறா. என் பாதத்தை கண்ணனின் தலையில் வைப்பதா? அந்த பாவம் என்னால் முடியாது, நான் நினைத்தே பார்க்க முடியாது. அவன் பாதத்தை என் தலையில் எத்தனை ஆண்டு வாணுமெல்லாம் தாங்குவேனே அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி சத்தியமாமா எல்லாம் விலகிடுறாங்க. ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் தண்டரா அடிக்கிறான். எவனு நம்ம இறைவன், அவன் இறைவனோட மேல நம்ம வாழ வைத்தவன், அவன் தலை மேல என் காயில் அப்படி ஒரு அகம் என்னிடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போறான். அங்கே ராதையிடம் அந்த தண்டரா வழி வருகிறது. ராதை ஓடி வருகிறார். என்னாச்சு கண்ணனுக்கு? கண்ணனுக்கு இந்த ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் அந்த தலைவலிமா, உங்களுடைய யாராயினும் ஒரு பாதத்தை எடுத்து கண்ணன் தலையில வச்சா அது வந்து சரியா போயிரும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ராதை அங்க யோசிக்கவே இல்லை. அதுதான் கருணை. ஏன் கண்ணனிடம் ராதைக்கு கருணை வரும்போது ஜீவர் முக்தர்கள் என்று நினைத்த அனைவரும் மீதும் ஒரு ஜீவன் முக்தனுக்கு கருணை வராதா? சோ அப்போ ஓடோடி வந்து எதையுமே யோசிக்கல, காலை தூக்கி தலையில வைக்கிறார். ஜீவன் முக்தன் அவனும் ஜீவன் முக்தன், எங்க ரெண்டு பேருக்கும் வேறுபாடு இல்லை, அனைவரும் முக்தர்களே என்று நினைத்து காலை எடுத்து கண்ணன் தலையிலே ராதை வைக்கிறார். அப்போது சொல்வான், ஏன்னா இந்த இதை உணர்த்துவதற்காக ருக்மணி சத்யபாமாவின் அன்பை விட ராதை என்னிடம் வைத்திருக்கும் அன்பு உயர்ந்தது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக அவன் வந்து ஒரு நாடகம் ஆடுகிறான். அப்ப அந்த நாடகத்துல கருணை காட்ட எல்லோரும் துடிக்கிறார்கள். கண்ணன் தானே மலையை தூக்கி பிடித்தவன், காளிங்கனை கொன்றவன், ஆஹ் துவாரகையை நிர்மாணம் செய்தவன், சூரியனை மறைத்தவன், கொண்டு வருபவன், அவன் தலைவலியை போக்க அவன் தெரியாதா அப்படின்னு அவன் ஜீவன் முக்தனானேன்ட்டு எவனும் போகல. அது ஒரு ஃபீலு, அது எக்ஸ்பிரஷன் ஆஃப் லவ். அதுல வந்து நெகட்டிவா ஏன் பார்க்கணும், எனக்கு ஒரு பாக்கியம் சேவை செய்வதற்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து ஜீவன் முக்தனுக்கு சேவை செய்யும்போது எவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல அங்கே அந்த சேவை நடைபெறும். அப்ப அனைவரும் ஜீவன் முக்தர்களாக பார்க்கும்போது ஒண்ணு தெளிவாக தெரிகிறது, நான் செய்துதான் அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள் என்கின்ற அகங்காரம் அங்கே இல்லை. ஏன்னா அவன் ஜீவன் முக்தன், என்னால் அவன் காப்பாற்றப்பட போவதில்லை, அவன் அனைத்தும் அறை அறிந்தவன், மூ உலகையும் ஆளுபவன், அவன் என் சாஸ்வதமானவன், அவன் ஆத்மா அப்படின்னு ஒரு ஃபீல் எனக்கு வந்தது. அப்ப நான் போய் அவனை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அவன் ஜீவன் முக்தன். அப்போ ஆனா நான் ஒண்ணு பண்ணுவேன், அது எக்ஸ்பிரஷன் ஆஃப் லவ், என் அன்பின் வெளிப்பாடாக அவருக்கு நான் நான் சாப்பாடு. காவோபாய் வந்து புரன் போலியை பண்ணி ஏக்நாத்துக்கு போட்டாரு. ஏன்னா காவோபாய் புரன் போலி பண்ணலைன்னா ஏக்நாத்தால சாப்பிட முடியாதா? அவர் பசியில இருக்கிறாருன்ட்டு காவோபாய் என்ன பண்ணா, ஐயோ அவர் பசியில இருக்கிறாரு, புரன் போலியை பண்ணு, அவருக்கு கொசு கடிக்குது, வேமா வந்து கொசுவை தள்ளு, அவருக்கு ஈ மொக்கிதுன்ட்டு விசிறி அடிச்சிட்டு இருந்தான் காவாபாய். அப்ப அது அது அந்த ஜீவன் முக்தன். காவாபாய் வந்து ஏக்நாத்தை ஜீவன் முக்தனா தான் பார்த்தான். ஆனா கருணை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்ப ஜீவன் முக்தனாக பார்க்கும்போது காவாபாய் மாதிரி பூரணமாக அகங்காரம் இல்லாமல் பியூர் லெவல்ல வந்து அந்த கருணை வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அதுதான் இங்க கண்ணன்ட்டையும் நடக்குது, ஏக்நாத்டையும் நடக்குது. ஸோ இதை வச்சு நீங்க பார்க்கும்போது தெளிவா உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக ஜீவன் முக்தர்களாக பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு பதட்டம் வராது, டென்ஷன் வராது, அகங்காரம் வராது, நான் தான் அவங்கள காப்பாற்றணும்ன்ட்டு. அப்போ எனக்கு கிடைத்த வாய்ப்பை அகங்காரம் இல்லாமல் பூர்ண லவ்வோட அவர்களுக்கு அந்த பணிவிடை செய்வதுதான் கருணை என்று புரிந்து கொண்டு, என் கருணையினால் அவர்கள் வாழ்வார்கள் அப்படின்னு இல்லை, அந்த கருணையின் மூலமா நான் முன்னேறிக்கிறேன், நான் அனுபவிச்சுக்கிறேன், அவருக்கு ஒன்றும் ஆக போறது இல்லைன்னு பூரண அகங்காரம் இல்லா தன்மையில் அந்த செயல் அங்கே பூரணமாக சூப்பரா நடக்கும். அப்படி இல்லாம இருந்தா அவன்கிட்ட நெகட்டிவ் இருக்கு, அப்பயே ஈகோ வந்துருச்சு. அவன்கிட்ட குற்றம் இருக்கு, ஈகோ வந்துருச்சு. அவனிடம் குறை இருக்கு, ஈகோ வந்துருச்சு. அந்த குறையை நான் நிவர்த்தி செய்ய போகிறேன், அதை விட ஈகோ. இது வந்து கருணையே அல்ல. க ஈகோ இல்லாததுதான் கருணை. ஈகோ வந்துருச்சுனாலே அது கருணை அல்ல. இப்ப நான் தான் அவருக்கு சேவை செய்யணும், ஈகோ. அவரிடம் சேவை செய்யும் அளவுக்கு ஒரு குற்றம் இருக்கு, நான் இல்லைன்னு அவர் பண்ண முடியாதுங்கிற ஒரு அகங்காரம். இத்தனை அகங்காரம் உள்ளே கலந்து விட்டால் அது கருணை என்று சொல்லப்பட மாட்டாது. அதுக்குதான் ஞானதேவர் சொல்றார், ஞானியின் கண்களுக்கு அனைவரும் ஜீவன் முக்தர்களாக தெரிவார்கள். அதை ஞானதேவர் கண்களுக்கு நம்மளே ஜீவன் முக்தர்களாக தெரியும் போதுதான் அவர் சொல்லும் போது சொல்றார், நான் சொல்வதில் ஏதேனும் குறை இருந்தால் ஒரு சிறு குழந்தையானது தன் தகப்பனுக்கு சாப்பாடு ஊட்டுறேன்னு சொல்லிட்டு கீழே சிந்தி வாய் தவறி அவன் சேட்டையில அவன் சட்டையில வந்து அந்த சாப்பாடை கொட்டி ஊட்டும் போது அந்த தவறை எப்படி அன்போடு மன்னித்து ஏற்று, அன்போடு ஏற்று, மன்னிப்பு இல்லை, அன்போடு அந்த தவறை எப்படி ஏற்றுக்கொள்வானோ அப்படி நான் சொல்லுகின்ற அந்த ஞானேஸ்வரியில் இருக்கும் தவறை படிக்கிற நம்மளை பார்த்து சொல்றாரு, என்னை ஏத்துக்கோங்கடான்னு. அப்ப நம்மளை ஜீவன் முக்தரா பாக்குறான். நான் ஏன்னா உங்களுக்கெல்லாம் ஞானேஸ்வரி தெரியும், நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. என் குருநாதன் சொல்ல சொல்லுகிறான், எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு நன்றி அப்படின்னு ஃபீல்ட தான் ஞானேஸ்வரியை சொல்றார். அப்ப ஜீவன் முக்தராக நினைத்து அந்த ஞானேஸ்வரியை சொல்றார், உங்களுடைய கவனம் தான் எனக்கு உள்ளே அமிர்த அருவியை, ஞானம் என்னும் அமிர்த உறவை உங்கள் கவனம் தான் எனக்கு குறிக்கிறது, ஆதலால் உங்கள் கவனத்தை கொடுங்கள் கேட்கிறார். சோ தவறு இருந்தா மன்னிச்சிருங்க கேட்கிறார். மன்னிப்பு இல்ல, மன்னிப்புக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. மன்னிப்புன்னா நான் கீழே போயிருவேன்னு அர்த்தம். மன்னிப்பு யாரிடம் கேட்க முடியும்? நீ மேலு நான் கீழுன்னு. அவர் சூப்பரா சொல்றார், ஒரு குழந்தையை தான் தகப்பன் குற்றம் செய்யறான்னு பார்க்கல, மன்னிக்கல, ரசிக்கிறான். அப்படி என் தவறை நீ ரசித்து விடு, நான் உன்ட்ட மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன். அப்ப என் தவறை நீ ரசித்து விடுனா நீ வந்து எங்க இருக்கிற, உன்னை ஜீவன் முக்தனா பார்த்தாதான் நான் பண்றது தவறுன்னு உனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவர் வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாரு. அப்ப ஞானதேவன் அனைவரும் ஜீவன் முக்தனா தான் பாக்குறார். முக்தாபாய் ரொம்ப தெளிவா சொல்றது தாட்டேஜி அபங்கத்துல, ஓ நீ மட்டும்தான் ஞானியோ, ஓ இவர்கள் எல்லாம் ஞானி இல்லையோ, அவர்களும் பிரம்மத்தால் இயக்கப்படுபவர்கள் இல்லையோ, அவர்களுக்குள்ளும் பிரம்மம் இல்லையோ, ஆஹ் அவர்கள் பிரம்மத்தை வித்து தனித்திருக்கிறார்களோ, ஏன்பா அவனை நினைச்சு நீ கஷ்டப்படுற, அவன் தப்பா இருக்கிறானேன்ட்டு நீ ஏன் வந்து நூலாகிற, பிரம்மத்துக்கு தெரியாத தன்னை பூர்த்தி செய்து கொள்ள அப்படிங்கிற ஒரு ஃபீலை வந்து சூப்பரா முக்தாபாய் ரைஸ் பண்றா. அந்த ஃபீலோட தான் நம்ம பண்ணும்போது பூரணமான கருணைனா என்னன்னு வரும்.
தயைனா என்னன்னு வரும், பூரண தயை வரும், துளி அகங்காரம் இல்லாத தயை வரும், துணி அகங்காரம் இல்லாத கருணை வரும். அந்த கருணை இனிமையானது, ஆனந்தமானது. ஏதோ இறக்கப்பட்டு தானும் கஷ்டப்பட்டு அடுத்தவனை கஷ்டத்தை பண்ண போறேன்ட்டுங்கிற இறக்கம் அது இறக்கமே இல்லை, அது அகங்காரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப பூரணமான ஒரு இரக்கம் எனக்கு வர வேண்டும் என்றால் அவனை ஜீவன் முக்தனாக பார்த்தாதான் அகங்காரம் துளியும் இல்லாமல் பூர்ணத்துடன் அந்த பூரணத்துக்கு என்னால் ஒரு அதிக வாய்ப்பை ஆனந்தமாக அதை செய்ய முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.